திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நெல்லை மாவட்டம் நெல்லையப்பர் ஆவணி மாதம் நடைபெறும் மூல திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். 11 நாட்கள் நடைபெறும் ஆவணி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி அதிகாலை நடை திறக்கப்பட்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் கொடிப்பட்டம் பல்லக்கில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சின்ன தங்க கொடிமரத்தில் ஏற்றி வைக்கப்பட்டது. பின்னர் மரத்திற்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட 16 வகையான சிறப்பு பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.